siragadikka aasai சீரியலோட அப்கமிங் எபிசோட் என்னென்னு பார்க்கலாம். முத்து மனசு மாறினது மட்டும் இல்லாமல் அருணுக்கும் சீதாவுக்கும் நாமளே முன்னாடி நின்று கல்யாணத்தை செஞ்சு வைக்கணும் அப்படின்னு நினச்சி அங்கே சீதா வீட்டில் போய் சொன்னதால் சந்திரா, சீதா, சத்யான்னு எல்லாரும் ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. வீட்டில் இருக்க மீனாக்கு இதெல்லாம் தெரியாததுனால நான் இத்தனை நாள் கல்யாணம் ஆனதுக்கப்புறமா முத்துக்கிட்ட எதையுமே மறைச்சது கிடையாது. சீதா கல்யாணத்தை பற்றி சொல்லிடலாமா? ரெஜிஸ்டர் ஆஃபீஸ்க்கு நான் தானே அவங்கள கூட்டிகிட்டு போய் கல்யாணத்தை செஞ்சு வச்சுருக்கேன் அப்படின்னு வீட்டில் இருக்க மீனா ரொம்பவே குழப்பத்தில் இருக்கும்போது அங்கே வந்த ஸ்ருதியும், என்னாச்சு மீனா, எப்பயுமே வேலை வேலைன்னு வேலையாகவே இருப்பீங்க, ஆனால் எப்பயும் உங்கள் முகத்தில் சந்தோஷமாக இருப்பீங்களே, இப்போ என்ன நீங்கள் சிரிக்காமல் இவ்வளோ சோகமாக இருக்கீங்கன்னு கேட்க, வேற ஒன்றும் இல்லை, சீதா அருணை விரும்புகிறா, ஆனால் அருணை சீதா கல்யாணமே பண்ணிக்கக்கூடாதுன்னு முத்து நினைக்கிறாரு, அதான் ரொம்ப குழப்பமாக இருக்குன்னு சொல்கிறாங்க. உடனே ஸ்ருதியும், இதுக்கு எதுக்கு கவலைப்படணும், சீதாவும் அருணும் ஒருத்தரை ஒருத்தர் விரும்புகிறாங்கன்னா ரெஜிஸ்டர் ஆஃபீஸில் போய் கல்யாணத்தை செஞ்சு வச்சிட வேண்டியதானே, கொஞ்ச நாள் கழிச்சு முத்து எல்லாத்தையுமே ஏற்றுப்பார், முத்து ரொம்பவே நல்லவர் எனக்கு தெரியும், அதனால் இப்படி கல்யாணத்தை நீங்களே செஞ்சு வைக்க வேண்டியதானே மீனா, உங்களுக்கு உங்கள் தங்கச்சி வாழ்க்கை தானே முக்கியம், எத்தனை நாள் தான் முத்து இப்படி அடம்பிடிக்கிறத பார்த்துட்டு இப்படி குழப்பத்திலேயே இருப்பீங்க, எப்பயுமே சந்தோஷமாக இருக்கிற நீங்கள் இப்போ சீதா வாழ்க்கையை பற்றி நினச்சிக்கிட்டு சந்தோஷம் இல்லாமல் இருக்கீங்க தெரியுமா அப்படின்னு சொல்ல, அந்த சமயம் அங்கே வந்து அண்ணாமலை இது எல்லாத்தையும் கேட்டுட்டு, என்னம்மா ஸ்ருதி இப்படி பேசிகிட்டு இருக்கிற, கண்டிப்பாக மீனாவாலையும் சீதாவாலையும் இப்படி ஒரு முடிவை எடுக்கவும் முடியாது. ஏன்னா சந்திரா மேலே மீனாவும் சீதாவும் அவ்வளோ பாசம் வச்சுருக்குறாங்க. தன்னுடைய அம்மாவுக்கு தெரியாமல் இப்படி யாராவது கல்யாணத்தை செஞ்சுப்பாங்களா? அதெல்லாம் தப்பு. அப்படியே மீனாவே இந்த சீதா கல்யாணத்தை நடத்தி வச்சாலும் அதெல்லாம் எவ்வளோ பிரச்சனையாகும்னு சீதாக்கு தான் தெரியுமே. ஏமா சீதா, ஏமா மீனா, சீதாவோட கல்யாணத்தை அங்கே ரெஜிஸ்டர் ஆஃபீஸில் வச்சு கல்யாணம் பண்ணணும் நீ நினைப்பியான்னு கேட்க, இங்கே மீனாவும் எந்த பதிலும் சொல்லாமல் திரு திருன்னு முழிக்கிறாங்க. ஏற்கனவே நான் தான் கல்யாணத்தை நடத்தி வச்சுட்டேனே, அப்புறம் இப்படி கேள்வி கேட்டால் என்ன பதில் சொல்ல, இதுக்காக தான் நானே ரொம்ப குழப்பத்தில் இருக்கேன் அப்படின்னு நினைக்கும்போது அண்ணாமலை சொல்கிறாங்க, குடும்பத்தில் எல்லாரும் இருக்கும்போது சந்தோஷமாக நடக்கிற கல்யாணத்தால் சீதா அருணோட வாழ்க்கை நல்லா இருக்கும். நான் வேணும்னா முத்துக்கிட்ட பேசுகிறேன், ஆனால் அதுக்காக சீதாவுக்கு பிடிச்ச வாழ்க்கையை அமைச்சு கொடுக்கணும்னு கண்டிப்பாக இப்படி ஒரு முடிவெடுத்தா அது தப்பாக தான் முடியும் அப்படின்னு அண்ணாமலை சொல்லிட்டு வெளியில் கிளம்ப உடனே விஜயா சொல்கிறாங்க, பாத்தியா என் வீட்டுக்காரர் உன் மேலே எவ்வளோ நம்பிக்கை வச்சிருக்காருன்னு, ரவிக்கும் ஸ்ருதிக்கும் இப்படி தானே கல்யாணத்தை செஞ்சு வச்ச, அதே மாதிரி உன் தங்கச்சிக்கும் அந்த அருணுக்கும் யாருக்கும் தெரியாமல் கல்யாணம் செஞ்சு வைக்கணும்னு ஸ்ருதி சொன்னால் நீ எல்லாம் ஒத்துக்காத, அப்படி செஞ்சால் நீ கண்டிப்பாக முத்து உன் மேலே கோவப்படுவான், உன்னை வீட்டை விட்டே வெளியில் அனுப்பிடுவான்டி மீனா அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே மீனாக்கு ஒன்றுமே புரியல. உடனே இங்கே ஸ்ருதியும், இங்கே மற்றவங்க பேச்சை கேட்டுட்டு இருந்தா இங்கே சீதாவோட வாழ்க்கை தான் பிரச்சனையாக இருக்கும், சீதாவுக்கு எத்தனை நாள் தான் இப்படியே வெளியில் மாப்பிள்ளை தேடுறேன்னு சொல்லி கல்யாணத்தை செஞ்சு வைக்காமல் இருப்பீங்க மீனா, நீங்கள் ஒரு நல்ல முடிவாக எடுங்க அப்படின்னு சொல்லிட்டு போகிறாங்க.
ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி பேசிட்டு போகிறதுனால மீனா என்ன செய்யனே தெரியாமல் கண் கலங்கி உட்காந்துட்டு இருக்கும்போது அங்கே வந்த முத்துவும், என்னாச்சு மீனா, நான் எவ்வளோ சந்தோஷமாக இருக்கேன் தெரியுமா, உங்கள் வீட்டுக்கு தான் போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்லும்போது, என்னங்க அங்கே போய் மறுபடியும் பிரச்சனை செஞ்சீங்களா அப்படின்னு கேட்குறாங்க. ஏன் உன் வீட்டுக்கு போனாலே பிரச்சனை செய்ய தான் போவேனா, என்னால் உன் வீட்டுக்கு எந்த நல்லதும் நடக்கவே இல்லையான்னு கேட்குறாங்க. அப்படி சொல்லலைங்க, ஆனாலும் சீதா கல்யாணத்தில் நீங்கள் ரொம்ப அடம் பிடிக்கிறீங்கல்ல, அதான் இப்படி கேட்டேன்னு சொல்லும்போது, சீதாவுக்கு புதுசாக பட்டுப்புடவையெல்லாம் வாங்கி கொடுத்துருக்கேன் அப்படின்னு சந்தோஷமாக முத்து சொல்கிறத கேட்டு, எதுக்காக வேற எங்கேயாவது மாப்பிள்ளை பார்த்துருக்கீங்களா, சீதாவை பொண்ணு பார்க்க வராங்களான்னு கேட்க, வேற யாரும் வரலை, அந்த அருண் வீட்டில் உள்ளவங்கள தான் அங்கே பொண்ணு பார்க்கறதுக்காக வர சொல்லியிருக்கேன். அது மட்டும் இல்லாமல் அருணும் சீதாவும் கல்யாணம் பண்ணிக்கிட்டோன்னு நானே முடிவெடுத்துட்டேன். அதான் எல்லா ஏற்பாடையும் செய்கிறதுக்காக சீதாவுக்கு தேவையானதெல்லாம் வாங்கி கொடுத்துட்டு வரேன்னு சொல்கிறத கேட்டுட்டு மீனா என்ன சொல்கிறீங்க, உண்மையாவா அப்படின்னு பேரதிர்ச்சி அடைகிறாங்க. உடனே முத்துவும், ஆமாம் மீனா, நான் இன்னைக்கு ஒரு சவாரிக்கு போயிருந்தேன். அங்கே உள்ளவங்க யார் தெரியுமா, அந்த ஹாஸ்பிட்டலில் ஒரு பொண்ணை காப்பாற்றினல அவங்க தான். அந்த பொண்ணுக்கு அவங்க விருப்பப்பட்ட பையனையே கல்யாணம் பண்ணி வச்சுருக்காங்க. அந்த குடும்பமே சந்தோஷமாக இருக்குது. அப்போ தான் புரிஞ்சுக்கிட்டேன், நான் அடம் பிடிக்கிறதுனால மற்றவங்க நிம்மதி இல்லாமல் இருக்காங்க. இந்த கல்யாணத்தை செஞ்சு வச்சா அருண் குடும்பமும் நல்லாயிருக்கும், நம்ம சீதா குடும்பமும் நல்லா இருக்கும்ல, அதான் உங்கள் எல்லாரோட சந்தோஷத்துக்காகவும் இப்படி என் மனசை மாற்றிக்கிட்டேன்னு சொல்கிறாங்க. ரொம்ப சந்தோஷங்க, இப்படி நீங்கள் ஒரு முடிவெடுப்பீங்கன்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை தெரியுமா. நல்ல வேலை முத்துக்கிட்ட உண்மையை சொல்லிடலான்னு நினச்சிட்டு இருந்தேன். நான் தான் அவங்க ரெண்டு பேர்த்துக்கும் ரெஜிஸ்டர் ஆஃபீஸில் கல்யாணம் பண்ணி வச்சேன்ற உண்மையை சொல்லிடலான்னு நினச்சிட்டு இருந்தேன். அதுக்குள்ளே முத்து மனசு மாறிட்டேன்றது தெரிஞ்ச உடனே எப்படியோ பிரச்சனை வராமல் இந்த உண்மையமும் சொல்லாமல் இருந்துட்டேன் அப்படின்னு மீனா கொஞ்சம் நிம்மதியாக இருக்கிறாங்க. அருணுக்கு இந்த விஷயம் தெரிஞ்சதுனால அருணோட அம்மா கிட்ட அருண் இந்த விஷயத்தெல்லாம் சொல்கிறாரு. இங்கே முத்து மனசு மாறிட்டாராம், சீதாவை நம்ம பொண்ணு பார்க்க போகணுமான்னு சொல்ல, நான் முத்துக்கிட்ட போய் பேசிட்டு வந்தேன். எனக்கு முத்து தம்பி மனசை பற்றி தெரியும், கண்டிப்பாக மனசு மாறுவாருன்னு நினச்சேன். அதே மாதிரி நடந்துருச்சு. இனியாவது நீ தான் பார்த்து நடந்துக்கிறோம் அருண். இந்த வீட்டுக்கு சீதா மருமகளாக வரணும்னா இனி முத்து வழிக்கே போகாத, முத்துக்கிட்ட தேவையில்லாமல் பிரச்சனை செய்யாத அப்படின்னு சொல்ல, இல்லைம்மா முத்துவும் மீனாவும் ரொம்ப நல்லவங்க, அதை நான் புரிஞ்சுக்கிட்டேன். சீதா சொல்லும் போதெல்லாம் நான் தெரிஞ்சுக்கல, ஆனால் இப்போ இந்த கல்யாணத்துக்காக முத்துவே ஏற்பாடு செய்கிறாருல, இனி எப்படிம்மா நான் முத்து மீனாவை விட்டு கொடுப்பேன்? கண்டிப்பாக அவங்களுக்கு என்னால் எந்த பிரச்சனையும் வராது. நான் யாரையும் ஏமாற்ற மாட்டேன், பொய் சொல்ல மாட்டேன், நல்லது மட்டும்தாம்மா செய்வேன். நான் செஞ்ச தப்பால் தான் இவ்வளோ கஷ்டத்தையும் அனுபவிச்சிட்டேன் அப்படின்னு திருந்தின அருணும் இப்படியெல்லாம் தன்னுடைய அம்மா கிட்ட சொல்லிட்டு இருக்காரு. ரொம்பவே சந்தோஷமா இருக்காங்க எல்லாரும். என்னதான் ரோகிணி விஜயா கேட்ட மாதிரி 1 லட்ச ரூபா பணத்தை யாருக்கும் தெரியாம ஸ்ருதியோட அம்மா கிட்ட வந்து கேட்டு வாங்கிட்டு வந்து கொடுத்தாலும் இங்கே விஜயா கொஞ்சம் கூட ரோகிணி மேலே அக்கறை இல்லாமல் அவங்கள வீட்டு வேலையெல்லாம் செய்ய வைக்கிறாங்க. மீனா மட்டும்தான் காலையிலேருந்து இந்த வீட்டில் வேலை செய்கிறா. என் வீட்டுக்காரரால தான் மீனா அந்த வீட்டுக்கு மருமகளாக வந்தா. அவள் பொறுப்பாக இருக்கால்ல, நான் கூட்டிகிட்டு வந்த மருமக தானே நீ. காலையில் இவ்வளோ நேரம் கழிச்சு எந்திரிக்கிற, நீ பாட்டுக்கு பார்லர் கிளம்பி போகிற, என்ன இது அப்படின்னு கேட்கும்போது, ஆண்டி நீங்கள் கேட்குறப்பெல்லாம் நான் பணத்தை கொடுக்குறேன். மனோஜ் கூட நான் ஒன்று சேரக்கூடாதுன்னு நீங்கள் நினைக்கிறீங்க, நானும் மனோஜும் பிரிஞ்சே இருக்கணும்னு நினைக்கிறீங்க. இதில் நான் வீட்டு வேலை செஞ்சால் மட்டும் என்னை மருமகளாக ஏற்றுக்க போகிறீங்க?
அதான் நான் வெளியிலேயே சாப்பிட்டுக்கிறேன். எதை பற்றியும் நான் யோசிக்கிறது இல்லை. என்னைக்கு மனோஜ் திருந்து என்னை ஏற்றுக்கிறாரோ அதுக்கப்புறம் இந்த மருமகளாக இந்த வீட்டு வேலையெல்லாம் பார்க்குறேன்னு சொல்கிறாங்க. இதை கேட்ட உடனே விஜயாவால் தாங்கிக்க முடியாமல், இந்த வீட்டுக்கு நல்ல மருமகளாகவும் இருக்க மாட்டேன், எங்கள் எல்லாரையும் ஏமாற்ற மட்டும் தெரியுதுல்ல, வீட்டு வேலை செய்ய மாட்டியா? வீட்டு வேலை செய்யாத நீ எதுக்குடி இங்கே இருக்கணும்? என் பேச்சை கேட்க மாட்ட, நான் வந்து உன்னை மருமகளாக ஏற்றுக்கிட்டாதான் வீட்டு வேலை செய்வியா? போய் முதல்ல இருக்கிற துணியெல்லாம் துவைச்சி வை. அது மட்டும் இல்லை, மனோஜோட துணியெல்லாம் தனியாக எடுத்து வச்சுருக்கேன். எல்லா துணியவும் துவைச்சிட்டு நேரம் இருந்தால் பார்லருக்கு போ. என்னவோ பார்லரில் தினமும் 1,00,000 ரூபா சம்பாதிச்சுட்டு வர மாதிரி தான். ஏதோ எனக்கு தரணுமேனு எங்கே கடன் வாங்கி கொண்டு வந்தியோ இல்லை யாருடைய பணத்தை எடுத்துகிட்டு வந்திருக்கிறியோ தெரியல. போனா போதுன்னு அமைதியாக இருந்தால் பணத்தை கொடுத்த உடனே ரொம்ப திமிராதான் பேசுகிற, வீட்டு வேலையை செய்யலை அவ்வளவுதான் அப்படின்னு சொல்லி ரோகிணியை திட்டுறாங்க. மீனா முன்னாடியே இப்படி ரோகிணியை திட்டி அவமானப்படுத்துறதுனால ரோகிணிக்கு ரொம்ப கோவம் வருது. மீனா முத்து இப்படிலாம் நடக்கணும்னு ஆசைப்பட்டு தானே என்னை மாட்டி விட்டாங்க. இப்போ நான் இப்படி அவமானப்பட்டு நிற்கிறத பார்த்துட்டு மீனாவுக்கும் முத்துவுக்கும் ரொம்பவே சந்தோஷமாக இருக்கும். எதுக்கு தான் விஜயா ஆண்டி இப்படிலாம் என்னை ரொம்ப கஷ்டப்படுத்துகிறாங்களோ தெரியல. பேசாமல் இவங்க எனக்கு நல்ல மாமியாராகவே இல்லை, என்னை எப்போ பார்த்தாலும் பணம் கேட்டு பிரச்சனை செய்கிறாங்கன்னு போலீஸில் மாட்டி விட்டுறலாமான்னு கூட தோணுது அப்படின்னு விஜயாவை பார்த்து முறைச்சிக்கிட்டே அங்கே போய் துணியெல்லாம் எடுத்து துவைக்க ஆரம்பிக்கிறாங்க. இதை பார்த்த மனோஜும், ரோகிணி நீ பார்லருக்கு போகலையா? அது என்ன நீ எல்லாரோட துணியவும் எடுத்து வச்சிட்ருக்க, நீ தான் துவைக்க போறியா? எதுக்காக ரோகிணின்னு கேட்க, போய் உன் அம்மா கிட்ட கேளு. நான் என்ன உனக்கு மனைவியாவா இருக்கேன், இல்லை உங்கள் அம்மாவுக்கு மருமகளாக இருக்கேனா? வீட்டு வேலை செய்கிறதுக்காக தான் என்னை வச்சிருக்கிறாங்க. எதுவாக இருந்தாலும் உங்கள் அம்மா கிட்ட கேளு. எனக்கு சப்போர்ட் பண்ணாத நீயெல்லாம் என்னையும் கேள்வி கேட்குற, அதான் உங்கள் அம்மா பேச்சை தானே கேட்ப அப்படின்னு ரோகிணி ரொம்ப கோபமாக பேசும்போது உடனே மனோஜும், அம்மா என்னம்மா ரோகிணி பார்லருக்கு போக வேண்டாமா? மீனா மாதிரி ரோகிணியை வீட்டு வேலையை செய்ய வச்சா எப்படிம்மா? மீனாவும் ரோகிணியும் ஒன்றா? மீனா வேணும்னா இந்த வேலையெல்லாம் செய்யட்டும். அது மட்டும் இல்லை, மீனா சம்பாதிக்கிறதுக்கு வீட்டு வேலையை தான் செய்யணும். ஆனால் ரோகிணி அப்படியாம்மா? நீங்கள் கேட்குறப்பெல்லாம் பணம் கொடுக்குறா. எனக்கு கடையில் கூட எவ்வளோ உதவி செய்கிறா தெரியுமா ரோகிணி? இப்படி எல்லார் முன்னாடியும் ரோகிணியை அவமானப்படுத்திக்கிட்டே இருந்தா நாங்கள் எப்படிம்மா சந்தோஷமாக நிம்மதியாக வாழ்க்கையை நடத்த முடியும்? நீங்கள் கொஞ்சமாவது மனசு மாறக்கூடாதா? ஏதோ தெரியாமல் அந்த தேவையில்லாத நகையை வாங்கிட்டு வந்து உங்களுக்கு பிரச்சனையாயிருச்சு, அதுக்காக பணத்தையும் திருப்பி கொடுத்துட்டா. ஆனால் அடுத்த நாளே இப்படி வீட்டு வேலையை செய்ய வைக்கிறீங்க, அதுவும் ரோகிணி துணி துவைக்கிறாமா, எப்படிம்மா பாவம் இல்லையா ரோகிணி அப்படின்னு சொல்லும்போது, நீ தாண்டா ரொம்ப பாவம், இன்னும் அந்த ரோகிணியை நம்பிட்டு இருக்க பாத்தியா? கொஞ்சமாவது யோசிச்சு பாரு, ரோகிணி நம்ம குடும்பத்தை எப்படிலாம் ஏமாத்திருக்கான்னு. அவள் பெரிய பணக்கார வீட்டு பொண்ணு, லட்சக்கணக்கில் பணம் வரப்போகுது, அவங்க அப்பா பெரிய பிஸ்னஸ்லாம் செய்கிறாருன்னு ஏமாத்தினாலே அதெல்லாம் மறந்துட்டியா? நீ வேணும்னா கண்டுக்காமல் இருக்கலாம், ஆனால் நான் அவளை நம்பி ஏமாந்துருக்கேன் பத்தியா? அதுக்கு ரோகிணி வீட்டு வேலையை தான் செய்யணும், அதுதான் சரி. என்ன மீனாவும் ரோகிணியும் ஒன்னான்னு கேட்குற, வேற என்ன?
மீனாவும் பெரிய பணக்கார வீட்டு பொண்ணு கிடையாது. அதே மாதிரி ரோகிணியோட நிலமையும் அப்படிதான். ஆனால் மீனா கூட பரவாயில்ல தெரியுமா, அவள் என்னை ஏமாத்துனதே இல்லை மனோஜ், பொய் சொல்ல மாட்டா. என்னவா இருந்தாலும் என்னை எதிர்த்து பேசிட்டு அப்போவே அந்த பிரச்சனையை முடிச்சிருவா. ஆனால் அந்த ரோகிணி இருக்கா பாரு, உன் மனைவி ரோகிணி என்னை ஏமாத்தணும்னு திட்டம் போட்டு உன்னை கல்யாணம் பண்ணிட்டு வந்திருக்கா. இவளெல்லாம் என்னால் மன்னிக்க முடியாது, அவ செஞ்சதெல்லாம் மறக்கவும் முடியாது. நீ இப்படி ரோகிணிக்கு சப்போர்ட் பண்ணிட்டு இருந்த ரோகிணி கூட உன்னையும் சேர்த்து வீட்டை விட்டு வெளியில் அனுப்பிடுவேன். அப்புறம் என்னை அம்மாவை பார்க்க வரணும்னு கூட இந்த பக்கம் வர முடியாது. போய் உன் வேலையை பாரு. ரோகிணிக்கு சப்போர்ட் பண்ணா அப்புறம் என்னைக்கும் நான் உனக்கு உதவி செய்ய மாட்டேன், புரியுதா அப்படின்னு திட்டுறாங்க. இல்லைம்மா, நான் கடைக்கு கிளம்புறேன். ரோகிணியை துணி துவைக்க வைங்க, இன்னும் கிச்சனில் இருக்க வேலையெல்லாம் செய்ய வைங்க, நான் கண்டுக்க மாட்டேம்மா அப்படின்னு சொல்லிட்டு ரோகிணிக்கு சப்போர்ட் பண்ணி பேசினா நமக்கு தான் பிரச்சனை வரும் போல அப்படின்னு சொல்லிட்டு மனோஜ் அமைதியாக கடைக்கு கிளம்பிடுறாரு. மீனா வீட்டு வேலையெல்லாம் முடிச்சுட்டு அண்ணாமலை கிட்ட சொல்லிட்டு பூ கொடுக்க கிளம்புறாங்க. அந்த சமயம் இங்கே ரோகிணி கண் கலங்கி அழுதுகிட்டே துணி துவைச்சிட்டு இருக்கிறத கவனிக்கிறாரு அண்ணாமலை. விஜயா இங்கே வா அப்படின்னு கூப்பிட்டுட்டு, என்னாச்சு ரோகிணி இன்னும் பார்லருக்கு கிளம்பலையா? இவ்வளோ நேரம் வீட்டு வேலை செஞ்சிட்ருக்கிறா, ஏன் துணியெல்லாம் நீ வீட்டில் இருந்தால் துவைக்க வேண்டியதானேன்னு சொல்கிறாங்க. ஆமாங்க, எனக்கு வேறு வேலை இல்லை, என் பசங்க எல்லாருக்கும் கல்யாணம் ஆயிடுச்சு, 3 மருமக இருக்காங்க, இன்னும் வீட்டு வேலையெல்லாம் நான் தான் செய்யணுமா? அதனால தான் கிச்சன் பொறுப்பை மீனா எடுத்துக்கிட்டும், இப்படி துணியெல்லாம் இந்த ரோகிணி தான் துவைக்கணும்னு நான் நினச்சி அவங்கள வந்து வேலையெல்லாம் செய்ய சொல்லியிருக்கேன். இதில் என்ன தப்பு இருக்குன்னு சொல்ல, இதெல்லாம் நீ முன்னாடியே செய்ய சொல்லியிருக்கணும். இப்போ ரோகிணிக்குன்னு பணம் இல்லை, சொத்து வராது, நீங்கள் நினச்ச மாதிரி ரோகிணி பணக்கார வீட்டு பொண்ணு இல்லைன்ன உடனே வீட்டு வேலை செய்ய வைக்கிறியே. முன்னாடியும் ரோகிணி இந்த வீட்டு மருமக தான், ஆனால் எல்லா வேலையும் மீனா மட்டும்தானே செஞ்சிட்டு இருந்தா, இப்போதான் உனக்கு மாமியாருன்ற பொறுப்பு வந்திருக்கா என்ன அப்படின்னு கேட்குறாரு அண்ணாமலை. அதுக்கு உடனே இங்கே விஜயாவும், நான் மனசு மாறவும் இல்லை, புதுசாக எனக்கு எந்த பொறுப்பும் வரலைங்க, ரோகிணி செஞ்ச தப்புக்கு அவள் வீட்டு வேலையை தான் செய்யணும்னு முடிவெடுத்துட்டேன். அது மட்டும் இல்லை, நம்ம எல்லாரையும் ஏமாத்தினால பெரிய பணக்கார வீட்டு பொண்ணுன்னு நம்ப வச்சு ஏமாத்தின ரோகிணியை சும்மா விடுறதா என்ன? மனோஜ் கூட சந்தோஷமாக வாழணும், இந்த வீட்டு மருமகளாக இருக்கணும்னு நினச்சா பொறுப்பாக மீனா மாதிரி வீட்டு வேலையும் செய்யணும்ல. அதாங்க நானே புரிஞ்சுக்கிட்டு இதெல்லாம் செய்ய சொல்லியிருக்கேன். அதெல்லாம் ரோகிணி மெதுவாக அவள் வேலைக்கு கிளம்பட்டும், இப்போ வீட்டு வேலையை செய்யட்டும் அப்படின்னு சொல்லிட்டு போகிறாங்க. பூவெல்லாம் கொடுத்துட்டு இங்கே மீனா தன்னுடைய அம்மாவை பார்க்க போகிறாங்க. சந்திரா ரொம்ப சந்தோஷமாக மீனா கிட்ட நன்றி சொல்கிறாங்க. மாப்பிள்ளை மனசு மாறினதுனால இங்கே சீதா எவ்வளோ சந்தோஷமாக இருக்கா தெரியுமா? அதுலேயும் அருணும் அருணோட அம்மா பொண்ணு பார்க்க வேற வரதுனால எல்லாரும் ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். இப்படி முத்து மாப்பிள்ளையே முன்னாடி நின்று கல்யாணத்தை நடத்தி வைப்பேன் அப்படின்னு சொல்லுவாருன்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை. எல்லாத்துக்கும் காரணம் நீ தான் மீனா அப்படின்னு சொல்கிறாங்க. நான் எதுவுமே செய்யலைம்மா, சரியாக என்னென்ன நடக்கணுமோ எல்லாம் நடந்துட்டுருக்கு, அவ்வளவுதான். எப்படியோம்மா சீதா நினச்ச வாழ்க்கை அமைஞ்சா அதுவே போதும். சரிம்மா, எனக்கு டெக்கரேஷன் ஆர்டருக்கு வர சொல்லியிருக்காங்க, நான் அங்கேயும் போய் பார்த்துட்டு அப்படியே வீட்டுக்கு கிளம்பணும். நீங்கள் பார்த்துக்கங்கம்மா, ஏதாவது பண தேவை இருந்தால் என்கிட்ட கேளுங்க, நான் உதவி செய்கிறேன். ஆனால் நீங்கள் இந்த கல்யாணத்துக்காக கஷ்டப்படவே கூடாது, சரியா அப்படின்னு இங்கே மீனா பேசிட்டு போனதுனால சந்திரா கண் கலங்கி நிற்கிறாங்க.
ஸ்ருதியோட அம்மாவால் பணத்தை வாங்கிட்டு விஜயா கிட்ட 1 லட்ச ரூபா பணத்தையும் கொடுத்துட்டு அங்கே வித்யா கிட்ட பணத்தையும் கொடுத்துட்டு வித்யா கிட்ட நல்லா திட்டு வாங்கிட்டு அவமானப்பட்டு வந்த ரோகிணி அப்படியே தன்னுடைய பார்லருக்கு கிளம்பி போகிறாங்க. பார்லருக்கு போகும்போதே அங்கே சிட்டியோட ஆளுங்க நிற்கிறத ரோகிணி கவனிக்கிறாங்க. இவனால தான் எனக்கு பிரச்சனை, இவனெல்லாம் நான் நம்பினல, அதான் இப்போ எல்லார்கிட்டையும் பணம் கேட்டு அவ்வளோ அவமானப்பட்டிருக்கேன், இனி இந்த சிட்டி பக்கமே போகக்கூடாது அப்படின்னு சிட்டியை பார்த்துட்டும் பார்க்காத மாதிரியே ரோகிணி போயிட்டுருக்காங்க. உடனே சிட்டியும், ரோகிணி மேடம் என்ன நீங்கள் என்னை பார்த்துட்டு பார்க்காத மாதிரி போகிறீங்க? நான் கூப்பிட்டாதான் திரும்பி பார்ப்பீங்களா? ஏன் முன்ன மாதிரி என்கிட்ட வந்து பேச மாட்டீங்களா? உங்களுக்கு எவ்வளோ உதவியெல்லாம் செஞ்சுருக்கேன் அப்படின்னு சொல்லி சிரிச்சுக்கிட்டே சிட்டி ரோகிணியை கூப்பிடுறாரு. உடனே ரோகிணியும், இப்போ என்ன சிட்டி உனக்கு வேணும்? நான் உன்கிட்ட வந்து 1 லட்ச ரூபா பணம் கேட்டேன்ல, நீ கொடுத்துருந்தா நான் ரொம்ப அவமானப்பட்டிருக்க மாட்டேன். நீ அந்த நகையை கொடுத்து ஏமாத்துறவன் தானே, உன்கிட்ட எனக்கு என்ன பேச்சு? நீ எனக்கு உதவி செய்யலை, இனி என் முகத்திலேயே முழிக்காதன்னு சொல்ல. அதை எப்படி நீங்கள் சொல்ல முடியும்? 2.5 லட்ச ரூபா பணம் வாங்கியிருக்கீங்க, வட்டி பணத்தை கூட சரியாக தரலை. நீங்கள் என்னை பார்க்காம என்கிட்ட பேசாமல் இருந்தால் மொத்த பணத்தையும் கொடுங்கன்னு நான் சொல்லிட மாட்டேன். நானு கேட்க, என்ன சிட்டி இப்போ நான் இருக்கிற பிரச்சனையில் நீ அந்த பணத்தை கேட்பியா அப்படின்னு சொல்கிறாங்க ரோகிணி. அப்புறம் என்ன மேடம், நான் மட்டும் உங்களுக்கு உதவி செய்யவே இல்லையா? அந்த பிஏ தினேஷ் வந்து உங்களுக்கு எவ்வளோ பிரச்சனை செஞ்சான், அதான் உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் நிறைய தப்பெல்லாம் செஞ்சுருக்கீங்க, உண்மையெல்லாம் மறைச்சிருக்கீங்கன்னு அந்த பிஏ தினேஷ்க்கு நல்லாவே தெரியுது. அவன் உங்கள் பக்கம் வந்து உங்களுக்கு பிரச்சனை செய்யாமல் இருக்கிறதுக்கு காரணம் நான் தானே அப்படின்னு சொல்ல, இப்படி தான் எல்லார் முன்னாடியும் பேசுவியா அப்படின்னு சொல்ல, பக்கத்தில் ஒரு ஹோட்டல் இருக்குது, வாங்க மேடம் உட்காந்து பேசுவோம். நான் எந்த தப்பும் செய்யலை, நீங்கள் ஏமாந்தீங்கன்னா அதுக்கு நீங்கள் தான் காரணம், உங்கள் குடும்பத்தில் உள்ளவங்க உங்களை சரியாக புரிஞ்சுக்கலன்னு அர்த்தம் அப்படின்னு சொல்லும்போது பக்கத்தில் இருக்க ஹோட்டலில் போயிட்டு ரோகிணி உட்காந்துட்ருக்காங்க. சிட்டியும் பேசுகிறாரு. ஆனால் அதே ஹோட்டலில் ஸ்ருதியும் அவங்க ஃப்ரெண்டும் வந்து சாப்பிட்டுட்டு இருக்கிறத ரோகிணி கவனிக்காமல் ரொம்பவே கோவமாக சிட்டிக்கிட்ட பேசுகிறாங்க. நீ அடிக்கடி என் வழியில் தலையிடாத, இனி உனக்கு நீ சொன்னியேன்னு உனக்காக அந்த முத்துவோட கார் சாவியெல்லாம் எடுத்து கொடுத்து நானும் தான் உனக்கு உதவி செஞ்சுருக்கேன். என்னவோ பிஏ தினேஷை நீ எங்கேயோ அனுப்பிட்டேன்னு எனக்கு சப்போர்ட் பண்ணதா சொல்கிறியே, அதுக்காக பணமும் வாங்கினல அப்படின்னு சொல்கிறாங்க. என்னதான் நான் பணம் வாங்கினாலும் அந்த பிஏ தினேஷ் மட்டும் இப்போ வந்தால் நீங்கள் மனோஜ் கூட சந்தோஷமாக வாழ முடியுமா? முடியாதுல்ல. ஆனால் நான் உங்களுக்கு பணத்துக்காக இல்லை, உங்கள் நல்ல மனசுக்காக தான் உதவி செஞ்சேன். அப்பப்போ நீங்களும் எனக்கு உதவி செய்கிறீங்க. ஏன் முத்துவோட ஃபோன் எடுத்துகிட்டு வந்து கொடுத்தீங்க, அதன் மூலமாக மீனா குடும்பத்தையே அவமானப்படுத்த நினச்சேன். இப்போ கூட கார் சாவியை கொடுத்தீங்க. என்ன அந்த முத்துவும் மீனாவும் போலீஸ் முன்னாடி அவ்வளோ அவமானப்பட்டதை பார்த்து நான் சந்தோஷப்பட்டேன். இப்படி சின்ன சின்ன உதவியை செய்கிறீங்க, அதுக்குன்னு நீங்கள் சொல்கிற எல்லாத்தையும் நான் கேட்க முடியுமா? நீங்கள் கேட்ட உடனே 1 லட்ச ரூபா பணத்தை தர முடியுமா? அதுக்காக கோவப்பட்டா எப்படி? நீங்கள் மட்டும் நான் சொல்கிறதெல்லாம் செய்யலைன்னா நீங்கள் வாங்கின மொத்த பணத்தையும் திருப்பி தாங்கன்னு கேட்பேன். உங்ககிட்ட இல்லை, உங்கள் மாமியார்கிட்ட. எப்பயும் போல் எனக்கு ஒரு உதவி வேணும்னா நீங்கள் தான் செய்யணும். அப்போ தான் அந்த முத்து மீனாவை என்னால் அவமானப்படுத்த முடியும். நீங்கள் செஞ்ச எல்லாத்தையும் நான் உங்கள் மாமியார்கிட்ட வந்து சொன்னேன், சீக்கிரமாகவே உங்களை வீட்டை விட்டு வெளியில் அனுப்பிடுவாங்க. ஆனால் நான் அப்படியெல்லாம் செய்ய மாட்டேன்.
அதனால் வட்டி பணத்தை சீக்கிரமாக கொண்டு வந்து கொடுங்க, புரியுதா அப்படின்னு சொல்லும்போது அங்கே ரோகிணிக்கு ஒன்றும் புரியல. இந்த சிட்டியை நம்பி பணம் வாங்கினது பெரிய தப்பு, இவனுக்கு மறுபடியும் உதவி செஞ்சால் அவ்வளவுதான், முத்து மீனா என்ன சும்மா விட மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது, சரி மேடம் எனக்கு நிறைய வேலை இருக்குது, நான் கிளம்புறேன் அப்படின்னு அங்கேருந்து கிளம்பிடுறாரு. ஆனால் ரோகிணி திரு திருன்னு முழிச்சிட்டு ரொம்பவே கோவத்தில் உட்காந்துருக்காங்க. அந்த வித்யா என்னடானா என் ஃப்ரெண்டாக இருந்தவ என்னை அந்த கேள்வி கேட்டு அப்படி திட்டுறா. இந்த சிட்டி என்னடானா எனக்கு நீ உதவி செய்யலைன்னா உன்னை பற்றின உண்மையை சொல்லி மாட்டி விட்டுருவேன்னு சொல்கிறான். நான் வசமாக இவங்க ரெண்டு பேர்கிட்டையும் மாட்டிக்கிட்டு என்ன பண்ணேன்னு தெரியாமல இருக்கேன். என் வேலையை கூட பார்க்க முடியாமல் இந்த சிட்டி பேசுனது மட்டும்தான் எனக்கு ஞாபகத்தில் வருது அப்படின்னு இங்கே ரோகிணி கண் கலங்கி உட்காந்துட்டு இருக்கும்போது பக்கத்தில் உட்காந்து சாப்பிட்டுட்டு இருந்த ஸ்ருதி இது எல்லாத்தையுமே கேட்டுடுறாங்க. அப்போ முத்துவோட கார் சாவியை எடுத்து கொடுத்து அந்த முத்துவோட காரில் நடந்த பிரச்சனைக்கு காரணம் இந்த ரோகிணி. அப்போ அந்த மீனாவோட தம்பி சத்யா பற்றின எல்லா உண்மையும் வெளியில் வந்ததுக்கு காரணம் முத்துவோட ஃபோனை இந்த ரோகிணி தான் சிட்டிக்கிட்ட எடுத்து கொண்டு போய் கொடுத்துருக்காங்க. ரோகிணி இப்படி இருப்பாங்கன்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை. எல்லாரும் ஒரே வீட்டில் இருக்கோம், உதவி வேணும்னா வந்து கேட்குறாங்க. ஆனால் மற்றவங்களுக்கு இவ்வளோ பெரிய பிரச்சனை செஞ்சுருக்காங்களே, இதெல்லாம் தப்புன்னு புரியலை. இந்த சிட்டிக்கிட்ட 2.5 லட்ச ரூபா கடன் வாங்கினது மட்டும் இல்லாமல் தன்னை பற்றின உண்மை வெளியில் வரக்கூடாதுன்னு அந்த தினேஷ்ன்ற ஆளை வேற இங்கேருந்து எங்கேயோ அனுப்பியிருக்காங்களே, அதுவும் இந்த சிட்டியை வச்சு. ரோகிணி ஏதோ ஒரு பெரிய திட்டத்தோடு தான் இந்த வீட்டுக்கு வந்திருக்காங்க. பெரிய உண்மையெல்லாம் மறைக்கிறாங்க போல. முதல்ல இது எல்லாத்தையும் மீனா முத்துக்கிட்ட சொல்லணும், இவங்க பிரச்சனைக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கணும் அப்படின்னு அதே ஹோட்டலில் சாப்பிட்டுட்டு இருந்த இங்கே ஸ்ருதி உண்மையெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டதால ரோகிணி மேலே ரொம்பவே கோவத்தில் இருக்காங்க. ரோகிணியும் என்ன செய்யன்னு தெரியாமல் அங்கேருந்து கிளம்பிடுறாங்க. ஆனால் அங்கேருந்த ஸ்ருதி இந்த ரோகிணியை சும்மா விடக்கூடாதுன்னு நினைக்கிறாங்க. ரோகிணி எப்பயும் போல பார்லரில் வேலையெல்லாம் முடிச்சுட்டு வராங்க. உடனே விஜயா சொல்கிறாங்க, என்ன இவ்வளோ நேரம் கழிச்சு வர? நீ நேரம் கழிச்சு வந்தால் வீட்டு வேலையெல்லாம் மீனா செஞ்சிருவா, சமையலெல்லாம் மீனாவே பார்த்துக்கிறான்னு நினைக்கிறியா? மீனாக்கு ஏதோ டெக்கரேஷன் ஆர்டர் இருக்கான், இன்னைக்கு அவளால் சமைக்க முடியாதான், நீ தான் வந்து அங்கே கிச்சனில் இருக்கிற வேலையெல்லாம் பார்க்கணும், புரியுதான்னு சொல்ல. காலையிலேயே எங்கள் வீட்டு வேலையெல்லாம் செய்ய வச்சிங்க, இப்பயும் நான் தான் கிச்சனில் சமைக்கணுமான்னு கேட்கும்போது, நீ மருமக தானே, மனோஜோட மனைவி தானே, உன்னால் அது கூட செய்ய முடியாதா? மீனா செய்கிறாள் எல்லா வேலையும், அப்போ நீயும் செய்யணும் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி நான் பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே கோவமாக கிச்சனுக்கு கிளம்பி போகிறாங்க. இங்கே மனோஜும் என்ன ரோகிணி வந்த உடனே வேலை செய்ய ஆரம்பிச்சிட்டாளா அப்படின்னு போய் பார்க்க, இங்கே ரோகிணி பிடிக்காம வேற வழி இல்லாமல் சமையல் பண்ணிட்டு இருக்கிறத கவனிச்சுட்டு, என்ன ரோகிணி ஏற்கனவே இங்கே இப்போ தான் வந்த, அதுக்குள்ளே கிச்சனில் உனக்கு வேலை கொடுத்துட்டாங்களான்னு கேட்க, அமைதியாக போயிரு, உன்னால தான் நான் இவ்வளோ கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன். நீ மட்டும் முத்து எப்படி மீனாக்கு சப்போர்ட் பண்ணுறாரோ அதே மாதிரி என்ன நல்லா பார்த்துக்கிட்டேன்னா உங்கள் அம்மா எடுக்கிற முடிவுலலாம் நான் அவமானப்பட்டு நிற்பேனா? அந்த மீனாவை முத்து நல்லா பார்த்துக்கிறாரு, ஆனால் நீ தான் பொறுப்பு இல்லாமல் இருக்க. உன்னை கல்யாணம் பண்ணிக்கிட்டேன்ல, அப்புறம் நான் இப்படி தான் அனுபவிக்கணும், இங்கேருந்து போறியா இல்லையா அப்படின்னு சொல்ல உடனே மனோஜ் தலை குனிஞ்சுக்கிட்டே அங்கேருந்து போக, ஸ்ருதி ரவின்னு எல்லாரும் வீட்டுக்கு வராங்க. அந்த சமயம் மீனா புது புது டிசைன் எல்லாம் தன்னுடைய டெக்கரேஷன் ஆர்டருக்காக செஞ்சு வச்சுருக்காங்க. இதை பார்த்த உடனே ஸ்ருதி ரொம்ப பெருமையாக பேசுகிறாங்க. மீனா, உங்களுக்கு இருக்கிற திறமையே தனிதான். நீங்கள் கண்டிப்பாக பெரிய ஆளாக வரதான் போகிறீங்க, நல்லா சம்பாதிக்க தான் போகிறீங்க, எல்லாரும் உங்களை பாராட்ட தான் போகிறாங்க அப்படின்னு சொல்லி பேசிகிட்டு இருக்க உடனே விஜயாவும் ரவியை கூப்பிட்டு, என்னாச்சு, இப்போ தானே இந்த ஸ்ருதி இங்கே வந்தா, அதுக்குள்ளே என்ன மீனாவை போய் பாராட்டி புகழ்ந்து பேசிகிட்டு இருக்கா, இந்த ஸ்ருதிக்கெல்லாம் வேறு வேலையே இல்லையா அப்படின்னு சொல்ல உடனே ஸ்ருதியும், எனக்கு நிறைய வேலை இருக்குது, அது என்ன மீனாவை பாராட்டி பேசினா உங்களால் தாங்கிக்கவே முடியலையா? ஆமாம், உங்கள் மருமக ரோகிணி எங்கே, அவங்கக்கிட்ட நான் கொஞ்சம் பேசணும்னு சொல்கிறாங்க. அவள் கிச்சனில் வேலை செஞ்சிட்ருக்காமான்னு சொல்லும்போது மீனா தான் வீட்டு வேலையெல்லாம் செய்வாங்க, இப்போ ரோகிணியை உங்களுக்கு பிடிக்கலன்னு உடனே கிச்சனில் சமைக்க விட்டுட்டீங்களா, பரவாயில்லையே, ரோகிணி இங்கே கொஞ்சம் வாங்க, ஒரு முக்கியமான விஷயத்த உங்ககிட்ட நான் பேசியே ஆகணும்னு கூப்பிடுறாங்க ஸ்ருதி. உடனே ரவி, எதுக்காக ரோகிணி அண்ணியை கூப்பிடுற, அவங்களே பாவம் சமைக்க தெரியாமல் கிச்சனில் வேலை செஞ்சிட்ருக்காங்க, வேணும்னா அவங்களுக்கு போய் உதவி செய், இப்படி கூப்பிட்டுட்டுலாம் இருக்காத, அம்மாவுக்கு அதெல்லாம் பிடிக்காதுன்னு சொல்கிறாரு ரவி. முதல்ல ரோகிணி வரட்டும், நான் கேட்குற கேள்விக்கு அவங்க பதில் சொல்லட்டும், அதுக்கப்புறமா நீ சொல்கிறத நான் கேட்குறேன், ரோகிணி கொஞ்சம் சீக்கிரம் வாங்கலைன்னு கூப்பிடும்போது அங்கே மனோஜ் வந்து நிற்கிறாரு. முத்து அண்ணாமலைன்னு எல்லாரும் அங்கே வந்து நிற்கும்போது ஸ்ருதி கேட்குறாங்க, ரோகிணி இன்னைக்கு ஏதாவது ஹோட்டலுக்கு போனீங்களான்னு கேட்க, இல்லையே நான் எதுக்கு அங்கே போகணும், நான் பார்லரில் வேலையை முடிச்சுட்டு வீட்டுக்கு தான் வந்தேன், ஏன் இப்படி கேட்குறீங்கன்னு கேட்கும்போது, இல்லை இன்னைக்கு உங்களை பார்த்தேன், அதான் அந்த உங்கள் ஃப்ரெண்டு சிட்டிக்கிட்ட நீங்கள் பேசுனீங்கல்ல அப்படின்னு கேட்கும்போது ரோகிணி திரு திருன்னு முழிச்சுக்கிட்டே மறுபடியும் போய் சொல்கிறாங்க, நான் எதுக்கு அந்த சிட்டிக்கிட்ட பேசணும், நீங்கள் வேற யாரையோ பார்த்துட்டு வந்து நான் தான் பேசுகிறேன்னு சொல்லிட்டு இருக்கீங்க, இதனால் எனக்கு பிரச்சனை வரும், நீங்கள் போய் உங்கள் வேலையை பாருங்கள், ரெஸ்ட் எடுங்க, நான் வேணும்னா சமைச்சிட்டு கூப்பிட்றேன் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு நிறைய வேலை இருக்குது, நான் போகிறேன்னு சொல்கிறாங்க. உடனே மீனாவும் பரவாயில்ல ரோகிணி நானே சமையல் செய்கிறேன், நீங்கள் கஷ்டப்படாதீங்கன்னு சொல்லும்போது ஸ்ருதி சொல்கிறாங்க, எனக்கு எல்லாம் தெரியும் ரோகிணி, ரொம்ப நல்லவங்க மாதிரி நடிக்காதீங்க, ஏன்னா இன்றைக்கி நீங்கள் யார்கிட்ட பேசுனீங்க என்ன செஞ்சீங்கன்னு எல்லாத்தையும் நானே பார்த்தேனே, நீங்கள் ஹோட்டலில் அந்த சிட்டிக்கிட்ட பேசிகிட்டு இருந்தீங்க, அதே ஹோட்டலுக்கு என் ஃப்ரெண்டை கூட்டிகிட்டு நானும் வந்திருந்தேன், அப்போ நீங்கள் பேசின எல்லாத்தையும் நான் கேட்டேன், இப்படியா இருப்பீங்க, நடித்த இந்த குடும்பத்தை இன்னும் எவ்வளோ தான் ஏமாத்தணும்னு நினைப்பீங்க, உங்கள் லட்சணம் என்னன்னு எனக்கு நல்லாவே தெரியும் ரோகிணி, ஏதாவது பொய் சொல்லி ஏமாத்துறீங்க பலார்னு வெளுத்து வாங்கிடுவேன், நீங்கள் மற்றவங்களை ஏமாற்றலாம், உண்மை தெரிஞ்ச என்னையும் ஏமாத்தணும்னு நினச்சா எப்படி அப்படின்னு வசமாக மாட்டிக்கிட்ட ரோகிணி எப்படியாவது இந்த பிரச்சனை பெருசாயிடக்கூடாதுன்னுட்டு பொய் சொல்லிக்கிட்டே இருக்க கோவமாக இருந்த ஸ்ருதியும் இப்படி சொல்லி திட்ட ஆரம்பிக்கிறாங்க. உடனே அண்ணாமலை, ஸ்ருதி நீ அப்படி என்னதாம்மா பார்த்த, என்ன ஆச்சு, ரோகிணி என்னம்மா தப்பு செஞ்சான்னு கேட்குறாங்க. இன்றைக்கி நான் என் ஃப்ரெண்டை கூட்டிகிட்டு வேலையெல்லாம் முடிஞ்ச உடனே ஒரு ஹோட்டலுக்கு போயிருந்தோம், அங்கே ரோகிணியை பார்த்தேன், அவங்க அவங்க ஃப்ரெண்டு அந்த சிட்டி கூட வந்திருந்தாங்க, சிட்டி பேசின எல்லாத்தையும் கேட்டுட்டு நானே கொஞ்சம் பயந்து போயிட்டேன், பேரதிர்ச்சியோடு இருந்தேன் தெரியுமா. முத்து உங்கள் ஃபோனை காணும்னு சொன்னீங்கல்ல, வீட்டில் உள்ள யாரோ தான் எடுத்திருக்காங்கன்னு சந்தேகப்பட்டீங்களே, அது ரொம்ப சரி, ஏன்னா உங்கள் ஃபோன் மூலமாக அங்கே சத்யாவுக்கு பிரச்சனை வரணும்னு அந்த ஃபோனை கொண்டு போய் சிட்டிக்கிட்ட கொடுத்தது வேற யாரும் இல்லை, இந்த ரோகிணி தான். அது மட்டுமா செஞ்சுருக்குறாங்க, உங்கள் கார் சாவியை இங்கே சிட்டியோட ஆளுங்க கிட்ட கொடுத்து உங்கள் காரில் அன்னைக்கு பிரேக்கும் பிடிக்காம நிறைய பிரச்சனை வந்து அந்த அருணால் லைசன்ஸ் கேன்சல் ஆகிற வரைக்கும் போச்சுல்ல. அப்படிப்பட்ட பிரச்சனை உங்கள் காருக்கு வரதுக்கும் நீங்களும் அவமானப்பட்டு நிற்கிறதுக்கும் காரணமே வேற யாரும் இல்லை, இந்த ரோகிணி சிட்டிக்கு செஞ்ச உதவியால் தான். கார் சாவி எடுத்து கொடுக்குறது, இங்கே முத்து அவமானப்பட்டு நிற்கணும்னு இந்த ஃபோனை எடுத்து கொடுக்குறதுன்னு எல்லா உதவியவும் இந்த சிட்டிக்கு ஒவ்வொன்றா பார்த்து பார்த்து ரோகிணி செஞ்சுருக்குறாங்க. இப்போ ஏதோ நகையை வாங்கிட்டு வந்தாங்களே, அதனால் விஜயாத்தை அவமானப்பட்டதுக்கு காரணம் ரோகிணி தான். ஏன்னா அந்த நகையை கூட சிட்டியை நம்பி சிட்டிக்கிட்ட இருந்து வாங்கிட்டு வந்திருக்கிறாங்க. சிட்டி தான் 1 லட்ச ரூபா பணத்தை திருப்பி தரமாட்டேன்னு சொல்லியிருக்கான். அதனால வெளியில் எங்கேயோ கடன் வாங்கியிருப்பாங்க போல. அதையும் யார்கிட்ட வாங்கினாங்கன்னு தெரிஞ்சா அப்புறம் தெரிஞ்சிருந்த ரோகிணியோட லட்சணம் என்னன்னு இப்போ புரிஞ்சுக்கோங்க. ரோகிணி ஒன்றும் அவ்வளோ நல்லவங்களாம் இல்லை, இவங்க சொல்கிறத நம்ம அப்படியே நம்புறதுக்கு. சிட்டிக்கு அவ்வளோ உதவி செஞ்சுருக்காங்க. காரணம் ரோகிணியை பற்றின உண்மை நமக்கு தெரிஞ்சிடக்கூடாதான். ஏதோ பிஏ தினேஷ்ன்ற ஒரு ஆளை கூட ரோகிணிக்காக அந்த சிட்டி வெளுத்து வாங்கி வேற எங்கேயோ அனுப்பியிருக்கானா. இப்படி ரோகிணிக்கு சிட்டி உதவி செய்கிறது, சிட்டிக்கு ரோகிணி உதவி செய்கிறதுன்னு ரெண்டு பேரும் இப்படியெல்லாம் செஞ்சாங்கன்னு பேசுறதுலையே நான் தெரிஞ்சுக்கிட்டேன். ரோகிணி இப்போ சொல்லுங்க, நான் சொல்கிறது எல்லாம் உண்மை தானே? நான் இப்படி உங்களை மாட்டி விடுவேன்னு நீங்கள் எதிர்பார்க்கவே இல்லைல்ல. நீங்கள் அந்த சிட்டிக்கிட்ட பேசின எல்லாத்தையும் கேட்டேன். அப்போவே நினச்சேன் உங்களை சும்மா விடக்கூடாதுன்னு. மீனாவும் முத்துவும் எவ்வளோ பாவம், அவங்க ரொம்ப நல்லவங்க, அவங்க வேலையை பார்த்துட்டு அமைதியாக இருக்காங்க. ஆனால் நீங்கள் ஒரே வீட்டில் தானே எல்லாரும் ஒத்துமையாக இருக்கோம். ஆனால் நீங்கள் எதுக்காக மீனா முத்துவுக்கு பிரச்சனை செய்யணும்னு அந்த சிட்டி கூடலாம் சேர்ந்துட்ருக்கீங்க? அவருக்கு எதுக்கு நீங்கள் உதவி செய்யணும்? அதுலேயும் 2.5 லட்ச ரூபா கடன் வாங்கினதை வேற அந்த சிட்டி சொல்கிறாரு, நீங்கள் அந்த பணத்தை திருப்பி கொடுக்கணும், எனக்கு நீங்கள் உதவி செய்யலைன்னா நீங்கள் செஞ்ச எல்லாத்தையும் உங்கள் வீட்டில் வந்து சொல்லிடுவேன்னு சொல்லி இங்கே ரோகிணி கிட்ட சொன்ன உடனே ரோகிணி அமைதியாக இருக்காங்க. சிட்டிக்கெல்லாம் பயப்படுறாங்க ரோகிணி. ஆனால் வீட்டில் உள்ள நாம எதுவும் பேசுனா எதிர்த்து பேசி பிரச்சனையை பெருசாக்கிடுவாங்க. என்ன ரோகிணி, நான் சொன்னது எல்லாமே உண்மை தானே? அப்படியே திரு திருன்னு முழிக்காதீங்க, ஒன்றும் தெரியாத மாதிரி. உங்களை பார்த்தாலே அவ்வளோ கோவம் வருது அப்படின்னு ஸ்ருதிக்கு தெரிய வந்த எல்லா உண்மையவும் எல்லார் முன்னாடியும் சொல்லி ரோகிணியை வசமாக மாட்டி விட்டுடுறாங்க. ரோகிணி அப்படியே திரு திருன்னு முழிச்சு தலை குனிஞ்சு நிற்கிறாங்க. உடனே மீனா ரொம்ப கோவத்தில், பார்த்தீங்களா நீங்கள் சொன்னது எல்லாம் உண்மை, இந்த ரோகிணி மேலே சந்தேகப்பட்டதெல்லாம் உண்மைங்க, பாருங்க அந்த ரோகிணி என்ன செஞ்சுருக்காங்கன்னுட்டு. கார் சாவியெல்லாம் எடுத்து கொடுத்துருக்காங்க, சிட்டிக்கு உதவி செஞ்சுட்டு நம்மளை மாட்டி விடணும்னு நினச்சிருக்காங்க, இவளெல்லாம் சும்மா விடக்கூடாதுன்னு ரோகிணியை எல்லார் முன்னாடி இருந்த கோவத்தில் மீனா பலார் பலார்னு வெளுத்து வாங்கும்போது உடனே இங்கே முத்து சொல்கிறாரு, பார்லலம்மா ஏற்கனவே நான் சந்தேகப்பட்டது உங்களை தான், இந்த உண்மையெல்லாம் தெரிஞ்சிருச்சுல, கண்டிப்பாக பலகுரல் எனக்காக போலீஸ்கிட்ட வந்து கூட இந்த விஷயத்தெல்லாம் சொல்லி உதவி செய்வாங்க. உங்கள் மேலேயும் அந்த சிட்டி மேலேயும் கம்ப்ளைண்ட் கொடுத்து இன்னும் பெரிய உண்மையெல்லாம் வர வைக்கிறேன், அப்போ தெரியும் நாங்கள் யாருன்னு. எனக்கா பிரச்சனை செய்யணும்னு நினச்சி இப்படி என் கார் சாவி ஃபோனுன்னு எடுத்து கொடுத்த உனக்கு இருக்கு, நல்லா அனுபவிப்ப பாரு. பெரிய பணக்கார வீட்டு பொண்ணுன்னு எங்கள் அம்மாவை நம்ப வச்சு ஏமாத்தினேன். இப்போ சிட்டிக்கு உதவி செய்கிறேன்னு என்னையும் மீனாவையும் மீனா குடும்பத்தையும் அவமானப்படுத்தணும்னு திட்டம் போடுறியா? உன்னெல்லாம் நான் சும்மா விட மாட்டேன். பலகுரலே, எனக்காக நீ வந்து போலீஸில் நடந்த எல்லா உண்மையும் சொல்லுவலன்னு கேட்க, கண்டிப்பாக முத்து, உங்களுக்கும் மீனாக்கும் நான் எப்பயும் சப்போர்ட் பண்ணுவேன். ஆனால் தப்பு செஞ்ச ரோகிணியெல்லாம் நீங்கள் சும்மா விடாதீங்க. ரோகிணி செஞ்ச தப்புக்கு சரியான பதில் அவங்களுக்கு கிடைக்கணும், நல்லா அனுபவிக்கணும் அப்படின்னு முத்து, மீனா, ஸ்ருதின்னு இப்படி எல்லாரும் கோவத்தில் முடிவெடுக்கிறத பார்த்துட்டு ரோகிணி என்ன செய்யனே தெரியாமல் கண் கலங்கி நின்று அழுக ஆரம்பிக்கிறாங்க. இங்கே ரோகிணி அழுதுகிட்டே, மனோஜ் இதுக்காவது எனக்கு சப்போர்ட் பண்ணு பாரு, மீனா முத்துலாம் என் மேலே கம்ப்ளைண்ட் கொடுக்க போகிறதா சொல்கிறாங்கன்னு சொல்கிறாங்க. மனோஜ் பதில் பேசாமல் இருக்க உடனே விஜயாவும், மனோஜ் எதுக்கு உனக்கு சப்போர்ட் பண்ணணும்? வீட்டில் இருக்க எல்லாரையும் அவமானப்படுத்தணும்னு நினைப்ப, பிரச்சனை செய்யணும்னு நினைப்ப. உனக்கு சப்போர்ட் பண்ண அந்த சிட்டி இருந்தால் நீ என்ன வேணாலும் செய்வியா? முத்துக்கு மட்டும் ஏதாவது ஆயிருந்தா நீ என்னடி பதில் சொல்லியிருப்பேன்னு ரோகிணியை வெளுத்து வாங்குறாங்க விஜயா. ரோகிணியும் சிட்டியும் திட்டம் போட்டு செஞ்ச இந்த வேலைக்கு இவங்க ரெண்டு பேரையும் சும்மா விட மாட்டேன், போலீஸில் மாட்டி விடுவேன்னு முடிவெடுக்கிறாரு முத்து.